بسم الله الرحمن الرحيم.
பேரருளாளன் பேரன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
كيف يهدي الله قوما كفروا بعد إيمانهم وشهدوا أن الرسول حق وجاءهم البينات والله لا يهدي القوم الظالمين.
இறை நம்பிக்கை கொண்டு இந்த தூதர் உண்மையாளர்தான் என்று சாட்சியம் கூறி அதற்கான சான்றுகள் அனைத்தும் தங்களிடம் வந்த பிறகும் இறைவனை மறுத்துவிட்ட கூட்டத்தாரை அல்லாஹ் எப்படி நேர்வழியில் செலுத்துவான்? அநீதி இழைத்த இத்தகைய கூட்டத்தாரை அல்லாஹ் நேர்வழியில் செலுத்த மாட்டான்.
أولئك جزاؤهم أن عليهم لعنة الله والملائكة والناس أجمعين.
அவர்கள் மீது அல்லாஹுவின் சாபமும் வானவர்கள் மற்றும் நல்ல மனிதர்கள் அனைவரின் சாபமும் இறங்குவதே அத்தகையோருக்கான தண்டனை ஆகும்.
خالدين فيها لا يخفف عنهم العذاب ولا هم ينظرون.
அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். அவர்களுடைய வேதனை தளர்த்தப்படாது. அவர்கள் அவகாசம் அளிக்கப்படவும் மாட்டார்கள்.
إلا الذين تابوا من بعد ذلك وأصلحوا فإن الله غفور رحيم.
ஆனால் அதற்கு பிறகு பாவ மன்னிப்பு கோரி தம்மை சீர்திருத்திக் கொண்டோரை தவிர அத்தகையோர் விஷயத்தில் அல்லாஹ் மன்னிப்பவனும் கருணையாளனும் ஆவான். சூரத்துல் ஆலு இம்ரான் எண்பத்தி ஆறு முதல் எண்பத்தி ஒன்பதாவது வசனம் வரை.